إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆனின் மூலம் பரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கான 7 வழிமுறைகள். அல் குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தைகளாகும். அல்லாஹுடைய இந்த மகத்துவமிக்க புனிதமான திருக்குர்ஆனின் மூலம் எவ்வாறு பரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? இதில் முதல் வழிமுறை திருக்குர்ஆனை ஓதுவதன் மூலம், திருக்குர்ஆனை ஓதுவதன் மூலம் அதன் பரக்கத்தை பெற்றுக்கொள்வது என்பது இதனுடைய முதலாவது வழிமுறை. அல்லாஹ் சொல்கிறான், இக்ரா, ஓதுவீராக. எனவே ஓதுவதன் மூலம் ஒருவர் பரக்கத்தை பெற்றுக்கொள்ளுதல். வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை முறையாக நீர் ஓதுவீராக என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதேபோன்று இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ் வ அகாமு ஸலா வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரம் வ அலானியத்தன் யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர். சூரத்து ஃபாத்திர் 29-30 ஆகிய வசனங்கள். இதிலே அல்லாஹு தாலா சொல்கிறான், எவர்கள் வேதத்தை, அல்லாஹுடைய வேதத்தை ஓதி தொழுகையை நிலைநாட்டி நாம் வழங்கியவற்றிலிருந்து மறைமுகமாக வெளிப்படையாக செலவு செய்கின்றார்களோ அவர்கள் நஷ்டம் போகாத வியாபாரத்தை ஆதரவு வைக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே இது நஷ்டம் போகாத வியாபாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறாக அல் குர்ஆனை ஓதும்போது ஒரு எழுத்துக்கு 10 நன்மைகள். அல் குர்ஆன், யார் குர்ஆனை ஓதுவார்களோ அது நாளை மறுமையில் அவருக்கு பரிந்துரை செய்யக்கூடியதாக வரும் என்ற இந்த செய்தி. குர்ஆனை ஓதுங்கள், நீங்கள் உலகத்தில் எவ்வாறு ஓதினீர்களோ அது போன்று ஓதுங்கள். அவ்வாறு ஓதி எந்த வசனத்தில் நிறுத்துகின்றீர்களோ அதுதான் உங்களுடைய அந்தஸ்தின் பதவியின் இறுதியாக இருக்கும் என்ற செய்தி. இப்படி நிறைய செய்திகள் இதில் இருக்கின்றன. எனவே குர்ஆனை ஓதுவதன் மூலம் பரக்கத்தை பெறுதல். இரண்டாவது, என் அருமை சகோதரர்களே, அல் குர்ஆனை செவியேற்பதன் மூலம் பரக்கத்தை பெறுதல். அல்லாஹ் சொல்கிறான், ஃபைதா குர்இ அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் செவிதாழ்த்துங்கள், வாய் மூடி செவிதாழ்த்துங்கள், நீங்கள் அதன் மூலம் ரஹ்மத்து செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே ஒருவர் அல் குர்ஆனை செவியேற்றல், குர்ஆனை செவியேற்றல், இன்சாத் என்று சொல்வது வாய் மூடி, அப்போ அவர் எதையும் பேசாமல் என்ன செய்தல், குர்ஆனை செவியேற்றல் என்ற இந்த இரண்டாவது விடயம் குர்ஆனின் மூலம் நாம் பரக்கத்து பெறுகின்ற முறையாக இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹு தாலா சொல்கிறான், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா. மூமின்களுடைய அடையாளங்களை சொல்லும் போது அவர்களுக்கு அல்லாஹுடைய வசனங்கள், அவனது ஆயாத்துக்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களது ஈமான் அதிகரிக்கும். அப்போ ஓதி காண்பிக்கப்பட்டால் என்றால் கேட்கும் போது, கேட்பதன் மூலமுள்ள அந்த பரக்கத் என்ன, ஈமான் அதிகரிக்கும் என்பதை பார்க்கின்றோம். அதே போன்று என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறர் ஓதும் போது கேட்பதை விரும்பினார்கள் என்ற செய்தியையும் நாம் பார்க்கின்றோம். இந்த அடிப்படையிலே வரக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு குர்ஆனை கேட்பதன் மூலம் பரக்கத்தை பெற்றுக்கொள்ளுதல், இது இரண்டாவது வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது வழிமுறை என் அருமை சகோதரர்களே, அல் குர்ஆனை கற்றுக்கொள்ளுதல், அல் குர்ஆனை கற்றுக்கொள்ளுதல், கற்றுக் கொடுத்தல், இதன் மூலமுள்ள பரக்கத். அல்லாஹ் சொல்கிறான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். அர் ரஹ்மான் அவன் அளவற்ற அருளாளன், அல்லமல் குர்ஆன் அவன் தான் குர்ஆனை என்ன செய்தான், கற்றுத்தந்தான். எனவே இந்த குர்ஆனை, இறைவன் கற்றுத்தந்த குர்ஆனை கற்றுக்கொள்ளுதல் என்பது பரக்கத்தாகும். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹதீஸிலே பார்க்கின்றோம், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர். இந்த இரண்டையும் அல்லாஹுடைய தூதர் மிக சிறப்புக்குரியவைகளாக, இவர்கள் தான் உங்களிலே சிறந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். எனவே குர்ஆனை ஒருவர் கற்றுக்கொள்ளுதல், கற்றுக் கொடுத்தல் என்பது பரக்கத்தாக இருந்து கொண்டிருக்கிறது, பரக்கத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இவ்வாறு இதன் மூலம் நாம் பரக்கத்தை பெறுதல். அடுத்த அருமையான சகோதரர்களே, நான்காவதாக, அதாவது குர்ஆனின் மூலம் செயல்படுதல். குர்ஆனின் மூலம் செயல்படுதல், இதன் மூலம் பரக்கத்தை பெறுதல். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள், அல் குர்ஆனில் நமக்கு இட்டிருக்கக்கூடிய கட்டளைகளை நாம் செயல்படுத்துவதும், அவன் எவற்றை நமக்கு தடுத்தானோ அதிலிருந்து நாம் விலகிக் கொள்ளுதலும், இதன் மூலம் நாம் பரக்கத்தை பெறுதல். அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்லும் போது சொல்கிறான், 6வது அத்தியாயம் 155வது வசனம், வஹாதா கிதாபுன் அன்சல்நாஹு முபாரக்குன் ஃபத்தபிஊ வத்தகூ லஅல்லக்கும் துர்ஹமூன். இந்த வேதத்தை நாம் என்ன செய்தோம்? அவனே அல்லாஹ் என்ன செய்கிறான், நாம் அதை அவருக்கு அருளினோம். முபாரக்குன், இது பாக்கியமிக்கது. ஃபத்தபிஊ, இதை பின்பற்றுங்கள், இதை பின்பற்றுங்கள். எனவே அருமையான சகோதரர்களே, இப்போ குர்ஆனை இங்கு அல்லாஹு தாலா பாக்கியமிக்கது என்று சொல்லிவிட்டு இதை பின்பற்றுங்கள் என்று சொல்கிறான். இப்போ பின்பற்றுவதன் மூலம், அதை செயல்படுத்துவதன் மூலம் நாம் பரக்கத்தை பெற்றுக்கொள்ளுதல், குர்ஆனின் மூலம் பரக்கத்தை பெறுதல். எனவே நாம் பார்க்கின்றோம் சூரத்துல் பக்கரா, ஆல் இம்ரான், அது தொடர்பான சிறப்புகள் ஹதீஸ்களிலே படிக்கின்றோம். சூரத்துல் பக்கராவை குறிப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அதை நீங்கள் எடுத்துக்கொள்வது பரக்கத் என்று சொல்கிறார். எனவே அந்த இரண்டு சூறாக்களை யார் உரிய முறையிலே ஓதி அதை செயல்படுத்துவார்களோ, அதில் உள்ள செய்திகளை செயல்படுத்துவார்களோ, அது அவருக்கு நிழலிட்டு கொண்டு நாளை மறுமையில் வரும், அவருக்கு முன்னால் வரும் என்ற செய்திகள் எல்லாம் இந்த பரக்கத்தை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அடுத்த அருமை சகோதரர்களை, ஐந்தாவதாக நாம் பார்ப்போம். அதாவது குர்ஆனின் மூலம் நல்லுணர்வு பெறுதல், குர்ஆனை ஒருவர் அதில் உள்ள செய்திகளை விளங்குதல், இப்படி பரக்கத்து பெறுதல். பரக்கத்தை எவ்வாறு பெறுதல் என்று சொன்னால், குர்ஆனின் மூலம் அவர் என்ன செய்தல், நல்லுணர்வு பெறுதல். குர்ஆனின் மூலம் அவர் அந்த குர்ஆனை விளங்குதல், குர்ஆனில் உள்ள விடயங்களை என்ன செய்தல், விளங்குதல். இவ்வாறு நீங்க பார்க்கலாம். 38வது அத்தியாயம் 29வது வசனம், கிதாபுன் அன்சல்நாஹு இலைக முபாரக்குன் லியத்தப்பரு ஆயாத்திஹி வலியதக்கர உலுல் அல்பாப். நபியே, பாக்கியம் பெற்ற இவ்வேதத்தை உம்மீது அருளியுள்ளோம், அவர்கள் இதன் வசனங்களை கவனித்து ஆய்வதற்காகவும் அறிவுடையோர் நல்லுணர்வு பெறுவதற்காகவும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே இதன் மூலம் பரக்கத், குர்ஆனை விளங்குவதன் மூலம், அதை ஆய்வு செய்வதன் மூலம் பெறுகின்ற பரக்கத். எனவே குர்ஆனை நாம் வெறுமனே ஓதுவது மாத்திரமல்ல, ஓதுவதோடு நிறுத்திவிடக்கூடாது, அதை விளங்க வேண்டும். விளங்குவதும் அதன் மூலம் பரக்கத்து பெறுகின்ற வழிமுறையாக இருக்கிறது. இது ஐந்தாவது வழிமுறை. ஆறாவது வழிமுறையின் அருமையான சகோதரர்களே, குர்ஆனின் மூலம் நாம் நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளுதல். குர்ஆனின் மூலம் நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளுதல்.
குர்ஆன் அல்லாஹு தாலா எப்படி சொல்கிறான் சொன்னால், வஷிஃபா உன் லிமா ஃபி சுதூர் என்று சொல்கிறான். வஷிஃபா உன் லிமா ஃபி சுதூர், சூரத்து யூனுஸ் 10வது அத்தியாயம் 57 வசனம். அல்லாஹு தாலா சொல்லும்போது வஷிஃபா உன் லிமா ஃபி சுதூர், இது வந்து உள்ளங்களுக்கு என்ன, இது ஷிஃபா நிவாரணியாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் சொல்றான், குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதம் வஷிஃபா. அல்லாஹ் சொல்கிறான், நபியை சொல்லுங்கள், இது மூமின்களுக்கு நேர்வழியாகவும் ஷிஃபா நிவாரணியாகவும் இருக்கிறது என்று குர்ஆன் சொல்கிறது. அதே போன்று மற்றும் ஒரு இடத்திலே நீங்கள், இப்ப நான் இப்போ சொன்ன கடைசி வசனம் சூரத்து ஃபுஸ்ஸிலத் 41 44. அதே போன்று சூரத்துல் இஸ்ரா வில் நீங்கள் பார்க்கலாம். அதில் 82வது அத்தியாயம் 17 82 நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மா வ நஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். அல்லாஹ் இறக்கியருள் இந்த வேதம் என்பது நிவாரணியாகவும் மூமின்களுக்கு ரஹ்மத்தாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே குர்ஆனின் மூலம் ஒருவர் நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய்கள் ஏற்படும் போது சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஆகிய அத்தியாயங்களை ஓதி இரண்டு உள்ளங்கைகளில் ஊதி முழு உடலிலும் என்ன செய்வார்கள், தடவிக்கொள்வார்கள் என்ற ஹதீஸை பார்க்கிறோம். அதே போன்று சூரத்துல் ஃபாத்திஹா நிவாரணியாக இருக்கிறது. இப்படியாக குர்ஆனே நிவாரணி தான். அதே போன்று சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஆகிய அத்தியாயங்கள் கண்ணீருக்கு ஓதிக்கொள்ளுதல். இப்படி குர்ஆனின் மூலம் நிவாரணியை பெறுதல், இதுவும் குர்ஆனின் மூலம் பரக்கத்தை பெறுகின்ற வழிமுறையாகும். இது ஆறாவது வழிமுறை. இறுதியானது அருமையான சொல் ஏழாவது வழிமுறையை பொறுத்தவரையில், அதாவது குர்ஆனுடைய தீர்ப்புகள், குர்ஆனின் அந்த தீர்ப்புகளை என்ன செய்தல், முழுமையாக ஏற்றுக்கொள்ளுதல். குர்ஆனுடைய தீர்ப்பை நாடுதல். குர்ஆன் என்ன தீர்ப்பை சொல்கிறது, அல்லாஹ் என்ன தீர்ப்பை சொல்கிறான், அந்த தீர்ப்பை நாடி செல்வது, இதன் மூலம் பரக்கத்தை பெறுதல். அதே போன்று குர்ஆனுடைய தீர்ப்பை என்ன செய்தல், ஏற்றுக்கொள்ளுதல். உளப்பூர்வமாக குர்ஆனுடைய தீர்ப்பை என்ன செய்தல், ஏற்றுக்கொள்ளுதல். எனவே அல்லாஹ் சொல்கிறான், ஃபைன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன், உங்களுக்கு மத்தியில் ஒரு பிணக்கு ஏற்பட்டால் நீங்கள் என்ன செய்யுங்கள், ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல் இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஸாலிக கைருன் வ அஹ்ஸனு தஅவீலா. நீங்கள் அல்லாஹ்வையும் இறுதி நாளை நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் அல்லாஹ்வின் பால், அல்லாஹ்வுடைய தூதரின் பால் மீளுங்கள், அந்த பிரச்சனைக்கு தீர்வை தேடி. இதுதான் மிகச் சிறந்தது, சிறந்த வழிமுறை என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அந்த அடிப்படையில் இவ்வாறு குர்ஆனின் மூலம் என்ன செய்தல், பரக்கத்தை பெறுதல். குர்ஆனுடைய அந்த தீர்ப்பை நாடி செல்லுதலும் அந்த தீர்ப்பை முழுமையாக என்ன செய்தல், ஏற்றுக்கொள்ளுங்க. அல்லாஹையும் இறுதி நாளை நம்பிக்கை கொண்டால் இதுதான் உங்களுக்குரிய வழிமுறை என்று அல்லாஹு தாலா இங்கு குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹ் சொல்கிறான், சூரத்து நிசா 60 61 ஆகிய வசனங்கள், அலம் தர இலல்லதீன யஸ்உமூன அன்னஹும் ஆமனு பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக் யுரீதுன அன் யதஹாகமு இலத் தாகூத்.
எனவே அவங்க என்ன சொல்றாங்க? உங்களுக்கு அருளப்பட்டதையும் உங்களுக்கு முன் அருளப்பட்டதையும் நாம் நம்பிக்கை கொண்டோம் என்று இவர்கள் சொல்வதென்பது என்ன? போலியாகத்தான். ஏன் இவர்கள் தாவூத்துடைய தீர்ப்பைத்தான் விரும்புகிறார்கள், அதைத்தான் நாடிச் செல்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வேதக்காரர்களை பற்றி குறிப்பிடுகிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, அழகிய தீர்ப்பு என்பது இறைவனுடைய தீர்ப்பு தான். அல்லாஹ் கேட்கிறான், அஃப ஹுக்மல் ஜாஹிலியத் யபுகுன், இந்த ஜாஹிலிய தீர்ப்பையா இவர்கள் என்ன விரும்புகிறார்கள்? அல்லாஹுவை விட அழகிய முறையில் தீர்ப்பளிப்பவன் யார் என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். மூமின்களுக்கு மிகச்சிறந்த தீர்ப்பாக அல்லாஹ்வுடைய தீர்ப்பு இருக்கிறது. எனவே என் அருமையான சகோதரர்களே, இவ்வாறு நாம் குர்ஆனின் மூலம் பரக்கத்தை பெறுகின்ற அந்த 7 வழிமுறைகளை நாம் அறிந்து கொண்டோம். இதில் முக்கியமாக நாம் விளங்க வேண்டிய மற்றும் ஒரு விஷயம் என்னவென்றால், பரக்கத்தை பெறுவதற்கு மார்க்கம் காட்டாத முறைகளில் பரக்கத் பெறக்கூடாது. குர்ஆனின் மூலம் எவ்வாறு பரக்கத்தை பெற வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி தந்ததோ அவ்வாறு தான் பரக்கத்தை பெற வேண்டும். அதை விட்டுவிட்டு அவ்வாறு காட்டித் தராத, மார்க்கம் அனுமதிக்காத முறையில் பரக்கத்தை தேடக்கூடாது. குர்ஆனை எழுதி என்ன செய்தல், கரைத்து குடித்தல், இப்படி ஒரு வழிமுறை அல்லாஹுடைய தூதர் சொல்லித் தரவில்லை. என்ன செய்றாங்க? குர்ஆனை பிங்கான்களில் எழுதி அதை கரைத்து குடிக்கக்கூடிய இவ்வாறான முறைகள், அதே போன்று குர்ஆனை எழுதி தொங்க விடுதல், இதன் மூலம் பரக்கத்து, இவ்வாறெல்லாம் நமக்கு வழிகாட்டப்படவில்லை. அல்லது குர்ஆனை எடுத்து இவ்வாறு முகத்திலும் இவ்வாறு கண்களிலும் வைத்துக்கொள்ள, இப்படியும் ஒரு முறையை நமக்கு சொல்லித்தரப்படவில்லை. குர்ஆனின் மூலம் பரக்கத்தை பெறக்கூடிய முறை எது என்று மார்க்கம் சொன்னதோ அதன் மூலம்தான் நாம் என்ன செய்ய வேண்டும், பரக்கத்தை பெற வேண்டுமே தவிர அது அல்லாத முறைகளில், பித்அத்தான முறைகளில் நாம் என்ன செய்யக்கூடாது, பரக்கத்தை பெற முயற்சிக்க கூடாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த விளக்கத்தோடு நாம் செயல்படுவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.